கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது. திரண்ட தண்ணீர் மேல் ஜலப்பிரவாகம் மேல் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நாம் என்னுடைய பலவீனங்கள் ஒரு பொருட்டல்ல என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதற்கான வேத பகுதி 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இங்கே பவுல் தனக்கு ஒரு பலவீனம் இருந்ததாகவும் அதை தன்னை விட்டு நீங்கும்படி தேவனிடத்தில் 3 முறை ஜெபித்ததாக பார்க்கிறோம். அதற்கு தேவன் கொடுத்த பதில் தான் இது. என்னன்னா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இந்த பகுதியில் நம்ம ஒரு காரியம் பார்க்கிறோம். பவுல் அவ்வளவு ஊழியம் செய்திருந்தாலும் புதிய ஏற்பாட்டில் 3ல் 2 பாகத்தையே அவர் எழுதுகிற அளவுக்கு தேவன் அவரை பயன்படுத்தியிருந்தாலும் அவருக்கும் சில பலவீனங்கள் இருந்தது. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அந்த ஒரு காரியத்தை தான் இன்னைக்கு ஹைலைட் பண்ணுறோம். தேவன் என்னை உங்களை பயன்படுத்துவதற்கு நம்முடைய பலவீனங்கள் தடையாய் இருக்காது. நம்முடைய பலவீனங்களை அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லலை. நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்குவதற்கு நாம் இடம் கொடுக்கிறவர்களாக இருக்கும். நிறைய நேரம் கிறிஸ்தவர்கள் தேவன் என்னை பயன்படுத்த இயலாது, தேவன் என் மூலமாய் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த இயலாது, ஏனென்றால் எனக்கு அந்த குறை இருக்குது, இந்த பலவீனங்கள் இருக்குது. மோசேயை போல சொல்கிறோம், எனக்கு நான் திக்கு நாவு, நான் மந்த நாவாக இருக்கிறேன், எனக்கு அந்த காரியங்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, இந்த பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னு தங்களுக்கு குறையாக தோன்றுகிற காரியங்களை வைத்துக்கொண்டு இதன் நிமித்தம் தேவனுக்கு நான் பயன்பட மாட்டேன் என்று நினைக்கிறார். அது ஒரு பொய், பிசாசு சொல்லுகிற ஒரு பொய். நீங்கள் எழும்பி தேவனுக்காக செயல்படாதபடிக்கு இந்த பொய்யை சொல்லி உங்களை மட்டுப்படுத்தி வைத்திருக்கோம். இந்த நம்பிக்கை எப்படின்னா, நான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டேன்னா நான் தோற்று விடுவேன், நான் எப்பவுமே தப்பு செய்யாமல் பர்ஃபெக்டாக வாழணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை இந்த காரியங்கள் உண்டாக்குது. நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் தேவன் என்னை பயன்படுத்த முடியும், நான் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஜனங்கள் என்னை அங்கீகரிப்பார்கள், ஜனங்களுக்கு முன்பதாக நான் எல்லா விதத்திலையும் பர்ஃபெக்ட் என்று நான் காண்பிக்கத்தக்கதாக ஒரு ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகுது.
பரிசேயர்கள் அப்படி தான் இருந்தாங்க. கர்த்தர் பரிசேயர்களை கடிந்து கொண்டார். ஆனால் ஜனங்களுக்கு முன்பதாக தாங்கள் பர்ஃபெக்ட் என்று காண்பிக்கிறதற்கு ரொம்ப பிரயாசப்பட்டுகிறவர்களாக இருந்தார்கள். தேவன் நம்மிடத்துல பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கல, நம்மை பெர்ஃபெக்ட் ஆக்குகிறவர் அவர். ஆனால் பர்ஃபெக்டான ஒரு ஆள் யாராவது உலகத்தில் இருந்தால் இல்லை, இயேசுவை தவிர பூமியில் வேறு யாருமே பர்ஃபெக்டாக வாழ்ந்ததில்லை. ஆனால் தான் பர்ஃபெக்ட் என்னில் எந்த குறை எதுவுமே இல்லை என்ற ரீதியில் காண்பிக்கிறதற்கு பிரயாசப்படுகிற ஒரு நிலை வந்தால் ஒரு காலகட்டத்தில் அந்த ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண முடியாமல் என்னைக்காவது விழுந்துட்டா ஐயோ ஜனங்கள் என்னை அங்கீகரிக்க மாட்டார்களே, இல்லைன்னா அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நான் என்னுடைய காரியங்களிலே காண்பிக்கிறதுக்காகவே பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு நான் தடுமாறும் போது நானே உள்ளான மனுஷரில் சோர்ந்து போய் போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்துடுறேன். இதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா பெருமை. என்னுடைய கிரியைகளினாலே, என்னுடைய சாதுரியம், என்னுடைய பலத்தினாலே, என்னுடைய பக்தியின் மேலே எனக்கு இருக்கிற பெருமை தான் அடிப்படை காரணம். அதை சுற்றி இருக்கிற பயம், பயம் போல தோணலாம், ஆனால் அது ஆக்சுவலாக பெருமை. நான் பர்ஃபெக்டாக இல்லைன்னா தேவன் என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டா, ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நான் ஊழியம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிற காரியம் பயம் அல்ல. உங்களுக்கு உங்களுடைய கிரியைகளின் மேலே, உங்களுடைய பக்தியின் மேலே இருக்கிற அந்த பெருமை, உங்கள் நம்பிக்கையை தான் அங்கே காமிக்குது. தேவனுடைய கிருபையை நீங்கள் நம்புகிறதில்லை. நான் பலவீனனாய் இருந்தாலும் தேவனுடைய கிருபை போதுமானது என்பதை நீங்கள் நம்பாதபடினால தான் அது பயமாக வெளிப்படுகிறது. நீங்கள் சார்ந்திருக்கிறது தேவ கிருபை அல்ல, உங்களுடைய கிரியைகளை சார்ந்தே நீங்கள் இருக்கிறபடினால உங்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு எண்ணம், நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எண்ணம் ஏன் உண்டாகிறது அப்படின்னு பார்ப்போம்னா, உலகத்தின் நியமம் அப்படிதான் இருக்கு. உலகம் பர்ஃபெக்டாக இருக்கிறவங்கள ரிவார்ட் பண்ணும். இவனை காட்டிலும் இவன் பெட்டராக இருக்கான், இவன்கிட்ட குறை இல்லை, இவனுக்கு தான் பலன் கொடுக்கணும், பரிசு கொடுக்கணும், அதிகாரம் கொடுக்கணும், கனம் கொடுக்கணும் அப்படின்று உலகம் அந்த நபருடைய திறமைகளை சார்ந்து கிரியைகளை சார்ந்தே எல்லா பலனையும் கொடுக்குது. படிப்பில் இவன் 100க்கு 100 மார்க் வாங்கிட்டான், இவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. இவன் 90 தான் வாங்கினாலும் அவனை காட்டிலும் இவன் பெட்டராக இருக்கான், அதனால இவனை பயன்படுத்துவோம். ஸோ நான் 100க்கு 100 இல்லைன்னா என்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. வெறும் படிப்பின் காரியங்கள் இல்லை, எல்லா இடங்களிலும், வேலை ஸ்தலத்தில், வீட்டில் கூட சில பெற்றோர்கள் பிள்ளைகளை அவர்களுடைய திறமைகளை ரேங்கிங் கொடுத்து அதுக்கேற்றபடி நடத்துகிறவர்களாக இருக்கிறாங்க. உலகத்தில் எங்கே போனாலும் நான் குறைவற்றவனாக பிழையற்றவனாக இருந்தால்தான் எனக்கு அங்கீகாரம், கனம், வாய்ப்புகள், நன்மைகள் என்று பார்க்கிறபடினால ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் என்னுடைய சாதுரியத்தினாலே, என்னுடைய பலத்தினாலே, என்னுடைய கிரியையினாலே நான் பர்ஃபெக்டாக இருந்து நான் தடுமாறி விழாதபடிக்கு, தப்பே செய்யாதபடிக்கு நான் இருந்தால்தான் தேவன் என்னை அங்கீகரிப்பார், என்னை பயன்படுத்துவார், என்னை கொண்டு காரியங்களை செய்வார் என்ற ஒரு எண்ணம் உண்டாகுது. அப்படி இல்லை. உலகத்தின் கிரியைகளின்படியாக அவங்க ஸ்டாண்டர்ட் படி அல்ல, தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் ஆண்டவருக்காக என்ன செய்கிறோம்னு இல்லை, ஆண்டவர் நம் மூலமா என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதுதான் நிறைவேறணும். அதுதான் அவருடைய விருப்பம். உலகத்தில் பைத்தியமாய் தோன்றுகிறவர்களை வைத்து அவர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். பலவீனமாய் தோன்றுகிற காரியங்களை வைத்து அவர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஏன்னா செயல்படுகிறது அவருடைய ஞானம், அவருடைய பலன். என்னுடைய ஞானம், என்னுடைய பலத்தை கொண்டு அவருக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பது தேவன் விரும்புகிற காரியம் அல்ல. அவருடைய ஞானம், அவருடைய பலன் விளங்கும்படியாக நான் இடம் கொடுக்கிறவனா இருந்தால் போதும். கலாத்தியர் 3:3 வாசிக்கிறோம். அவர் கடிந்து கொள்கிறார் கலாத்திய சபையை பவுல். என்னன்னா, ஆவியில ஆரம்பித்த நீங்கள் இப்பொழுது மாம்சத்துல முடிவிக்க பார்க்குறீங்களா? பரிசுத்த ஆவினால் நிறைந்தவர்களாக விசுவாசத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறவர்கள் இன்னைக்கு என்னுடைய பக்தி, என்னுடைய கிரியைகள், இந்த காரியங்களை நான் செய்யணும், இந்த காரியங்களை செய்யணும், இவ்வளவு நான் ஜெபம் பண்ணியிருக்கணும், இவ்வளோ வாசித்து இருக்கணும், இவ்வளோ உபவாசம் பண்ணியிருக்கணும், இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு உங்களுடைய கிரியைகளை சார்ந்து நீங்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க பிரயாசப்படுகிறீர்களே. ஆரம்பத்தில் இது நிமித்தமாக தேவன் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்தார். நீங்கள் இயேசுவை விசுவாசித்ததுனால இயேசுவின் கிரியைகளினாலே உங்களுக்கு கிடைத்த பலன் அல்லவா இது என்று அவர் பேசுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம்தான், உங்களுடைய நம்பிக்கை அவருடைய கிருபையின் மேல் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உலகம் நடத்துகிறபடியாக தேவன் நம்மை நடத்துகிறது அல்ல. தேவனுடைய ராஜ்யத்தில் செயல்முறை வித்தியாசமா இருக்குது. அது அவருடைய கிருபை, அவருடைய அன்பு. விசுவாசத்தை கொண்டே நம்முடைய செயல்கள், ஊழியம், எந்த காரியம் பூமிக்குரிய காரியமாக இருந்தாலும் இந்த பூமியிலே நாம் செயல்படும் போது, அவருடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக இருக்கும்போது நாம் முன்னேறுவது விசுவாசத்தின் அடிப்படையில். தேவன் செய்வார், தேவனுடைய கிருபை போதும், பலன் போதும், அவருடைய ஞானம் போதும், அவர் ஏற்கனவே இதை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்ற விசுவாசத்தில் செயல்படும் போது முன்னேறுகிறவர்களாக இருப்போம். நம்முடைய பிரயாசம் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னுடைய பிரயாசத்தின் அடிப்படையில் அல்ல.
அவருடைய கிருபையின் அடிப்படையிலே நாம் முன்னேறுகிறவர்களாக இருக்கிறோம். ரெண்டாவது பார்க்குறோம், நாம் குறைவுள்ளவர்களாக இருந்தால் உலகம் நேசிக்காது. இவன் தப்பு செஞ்சிட்டான், இந்த காரியத்தை செஞ்சிட்டான்னா உலகம் நேசிக்காது. ஆனால் தேவன் அப்படி அல்ல. வேதம் சொல்லுகிறது 1 யோவான் 4:18 வாசிக்கணும், பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுமா. தேவனுடைய அன்பு இருக்கும்போது நமக்கு பயம் இருக்காது. நான் எந்த குறைவுள்ளவனாக இருந்தாலும் தேவன் இடத்தில் நான் கிட்டி சேரும்போது தேவன் என்னை சேர்த்துக் கொள்கிறாரே. இளைய குமாரனுடைய கதை நம்மளுக்கு நல்லா தெரியும், ஓமை. அவன் சொத்துல பாதியே கொண்டு போய் அவன் அழிச்சிட்டு துன்மார்க்கமாக வாழ்ந்துட்டு தேவனிடத்துல தகப்பனிடத்துல வரும்போது தகப்பன் ஏற்றுக்கொள்கிறாரே. பூமிக்குரிய தகப்பனா இருந்தா நீ துன்மார்க்கனா வாழ்ந்துட்டு, அண்ணன் சொல்ற மாதிரி டைலாக் சொல்லியிருப்பாரு, துன்மார்க்கமா சொத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு வந்த உனக்கு அப்படின்னு கேள்வி கேட்கலையே. தகப்பன் செயல்பட்டது அந்த இளையகுமாரனின் கிரியைகளில் நடக்கையின் அடிப்படையில் இல்லை, தகப்பனுக்கு இருக்கிற இருதயத்தின் அடிப்படையில், அவருடைய அன்பின் அடிப்படையில் அவர் செயல்பட்டார். தேவன் நம்மிடத்தில் இடைப்படுவதும் அவருடைய அன்பின் அடிப்படையில் செயல்படுகிறவராக இருப்பார். நாம் குறைவுள்ளவர்களாக இருந்தால் மன்னிப்பு கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. மன்னிப்பு கேட்கும்போது நம்முடைய குறைகளை அவர் மன்னித்து முதுகு பின்னாக கடலின் ஆழத்தில் போடுகிறார். அவர் நினைக்கிறது இல்லை. அதுதான் அவரும் நமக்கு செய்த உடன்படிக்கை. நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள், அவருடைய பாவங்களை நான் மன்னித்து அவர்களுடைய அக்கிரமங்களை இனி நினையாமல் இருப்பேன். அதுதான் அவர் செய்த கவனன்ட் அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட்டை அறிந்தவர்களாய் ஆண்டவரிடத்துல போகும்போது திரும்பவும் நான் என் பாவத்தை எனக்கு முன்பாக, என் குறைவுகள், என் தோல்விகளை நான் எனக்கு முன்பாக வைத்துட்டு இருக்கக்கூடாது. தேவன் என்னோடு இடைப்படும் போது, என்னை பயன்படுத்தும் போது, செயல்படுத்தும் போது அவருடைய பார்வையில் நான் குறைவுள்ளவனாக அல்ல, குற்றமற்றவனாக, பரிசுத்தமும் பழுதற்றவனாக, கண்டிக்கப்படாத நிலையில் இருக்கிறேன். அதனால் நான் அந்த அடைந்தாயிற்றுன்னு சொல்லலை, ஆனால் அவர் நான் அடைந்தாயிற்றேன் என்ற ரீதியில் என்னை பார்க்கிறார். அந்த ரீதியிலே நான் மாறுவதற்கு நான் என்னுடைய அனுதின வாழ்க்கையிலே ஒரு பிரயாசம், ஒரு முன்னேற்றம் உண்டு. தேவனுடைய பார்வையில் வேதம் சொல்லுகிறது, ரோமர் 3:23-24 எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது பரிசேயர்கள் சொன்ன ஜெபித்தானே, அந்த ஆயக்காரனை போல நான் இல்லை, நான் பரிசுத்தமாக பக்தியாக வாழ்கிறேன், அவன் பாவியாக வாழ்கிறான். கம்பேர் பண்ணும்போது நான் பெட்டர்னு நான் சொல்லிக்கலாமோ இல்லை, தேவனுடைய ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது இங்கே ரோமர் 3:23-24 படி எல்லாரும் பாவம் செய்தார்கள். அவன் 70 மார்க் தான் வாங்கியிருக்கான், நான் 90 மார்க் வாங்கியிருக்கேன், ஆனால் ஃபெயில் தான். 100க்கு 100 வாங்கலைன்னா எல்லாரும் ஃபெயில். பரிசுத்தம் என்ற ஸ்டாண்டர்டில், பாவம் இல்லாமல் என்ற ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது ஒரு பாவம் செய்திருந்தாலும் 100 பாவம் செய்திருந்தாலும் பாவி.
அவருடைய கிருபை தான் நம்மை நீதிமானாக்குறது. அவர் விசுவாசிக்கும் போது அவரை ஏற்றுக்கொண்டபடியினாலே நம்ம இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை கழுவி சுத்திகரித்து அவருடைய பிள்ளை என்ற ஸ்தானம் நமக்கு கிடைக்கிறது. இந்த காரணங்கள் நிமித்தம் உலகத்தின்படியாக மற்றவர்கள் உலகம் நம்மை நிராகரிக்கும். நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், அப்பந்தான் பாவமே செய்யாத நிலையில் இருந்தால் தான் தேவன் என்னை பயன்படுத்துவார் என்ற தவறான எண்ணங்களின் அடிப்படையில் இருக்கிற எண்ணங்கள் நம்பிக்கை இருக்கிறபடினால தான் நான் பர்ஃபெக்டாக இருக்கணும் என்று பிரயாசப்படுகிறோம். நாம் பர்ஃபெக்டாக ஆகி கொண்டிருக்கிறோம், அது உண்மை. அவருடைய தேவனுடைய பார்வையில் நாம் பர்ஃபெக்ட் என்பது உண்மை. ஆனால் நான் அந்த நிலையை அடைந்த பிறகுதான் தேவன் என்னை பயன்படுத்துவாரா? இல்லை. மோசே திக்கு நாவும் மந்த நாவுமா இருந்தான். தேவனுக்கு தன்னை சமர்ப்பித்த போது தேவன் அவனை பயன்படுத்தினார். அதனால அவனுடைய திக்கு நாவும் மந்த நாவும் மாறினது என்று எங்கேயாவது வாசிக்கிறோமா? இல்லை. அதை குறித்து இப்போ என்னால் பேச்சே இல்லை. அவனுடைய சரீரபரமான அந்த குறைவு மாறினதாக எங்கேயுமே வாசிக்கிறது இல்லை. இருந்தாலும் தேவன் பயன்படுத்தினார். பேதுரு நிராகரித்தான், அவரை அறியேன் என்று மறுதலித்தான். ஆனால் மறுதலித்த உடனே அவன் மனம் கசந்து அழுதான். தேவன் புதிய ஏற்பாட்டில் பெந்தேகோஸ்தே நாளுக்கு அப்புறம் சபையை அவன் கொண்டு எருசலேமில் கட்டுகிறவராக இருந்தார். சபையிலே தூண்களாய் கருதப்பட்டானா. அப்படி கர்த்தர் பயன்படுத்துகிறவராக இருந்தார். எருசலேமை அசைக்கும்படியாக யூதர்களை அவன் மூலியமாக ஆதாயம் பண்ணத்தக்கதாக, தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படத்தக்கதாக பேதுருவை பயன்படுத்தினார். பவுல் சொல்லுகிறார், தன்னை குறித்து சொல்லும்போது பாவிகளிலே பிரதான பாவி நான் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஆளை கர்த்தர் ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று அவருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்புவிக்கும் போது உருவாக்கி பயன்படுத்துகிறவராக இருந்தார். பர்ஃபெக்டான ஆட்களை தான் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துகிறார் இல்லை, அவருக்கு இடம் கொடுக்கிறவர்களை அவர் பயன்படுத்துகிறார். இடம் கொடுக்கிறவர்களை பர்ஃபெக்டாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அவர் வரும்போதுதான், அவரை நான் முகமுகமாய் சந்திக்கும் போதுதான் அவரை போல நான் மாறுகிறவனா இருப்பேன். இன்னைக்கு அவரை போல மாறிக்கொண்டே இருக்கிறேன். அடைந்தாயிற்று என்று சொல்லுகிற நிலைமையில நான் இல்லை. ஆனால் எதற்காக அவர் என்னை பிடித்து கொண்டாரோ அதை அடைந்து கொள்ளும்படி நான் ஆசையாய் தொடர்ந்து ஓடுகிற ஓட்டத்தில் தான் இருக்கிறேன். தேவன் இன்னைக்கு பேசுகிற முதல் காரியம் என்னன்னா, பர்ஃபெக்டான ஆட்களை தான் நான் எடுத்து பயன்படுத்தணும்னா பூமியில் யாருமே இல்லை.
தன்னை தேவனுடைய சித்தத்துக்கென்று அர்ப்பணிக்கிறவர்கள் இருந்தால் போதும், தேவன் பயன்படுத்துவார். இருக்கிற நிலைமையிலே விடமாட்டார். உங்களை அவர் நாளுக்கு நாள் அவர் மறுரூபமாக்கி கொண்டே இருந்து ஒரு நாள் வரும், அவர் வரும்போது அவரை நாம் சந்திப்போம், அவரை போலவே இருப்போம். Until then it is a progress. Perfection நம்முடைய கோல் இல்லை, ப்ராக்ரஸ் தான் நம்முடைய கோல். நாளுக்கு நாள் நேற்று போல நான் இன்னைக்கு இல்லையா, முன்னேறினேனா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தேனா என்பது தான் முக்கியமே இல்லை. நான் அடைந்தாயிற்று என்ற நிலையை அடைய வேண்டும் என்று நான் பிரயாசப்படுகிறவனா இல்லை. நேற்று போலவே இல்லை, 15 வருஷமாக இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறேன் என்ற ரீதியில் இல்லை. நான் முன்னேறுகிறவனாய் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே ஒழிய நான் பர்ஃபெக்டாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. ஜப்பானில் ஒரு கலை இருக்கிறதா, இந்த உடைந்து போன பீங்கான் பாத்திரங்கள் இருக்குல்ல, அதை வந்து ரிப்பேர் பண்ணுவாங்களாம். எதை வைத்துக்கொண்டு? தங்கத்தை வைத்துக்கொண்டு. அந்த தங்கத்தை வைத்து அதை ரிப்பேர் பண்ணி திரும்ப அந்த ஒரு பானையாக மாற்றும் போது, பொதுவாக வந்து ரிப்பேர் பண்ணோன்னா அந்த உடைந்து போன காரியங்களை மறைக்கிறதுன்னு நினைப்போம். இல்லை, இந்த தங்கத்தை வைத்தும் போது அது மறைக்கப்படாது, ஆனால் அதை ஹைலைட் ஆகுது. இந்த இடத்தெல்லாம் கிராக் இருக்குது அப்படின்றது அந்த தங்கத்தின் மூலயமாக தெரியுமா? தேவன் நம்முடைய பலவீனங்கள் மூலமாக தேவனுடைய பலன் பூர்ணமாய் விளங்கும், அவருக்கு மகிமை உண்டாகும். உடைந்து போன இந்த பாத்திரத்தை கொண்டு தேவன் மகிமைப்படுவது தான் அவருக்கு கனத்தையும் பெருமையை உண்டாக்குறது இல்லை. பர்ஃபெக்டான ஒரு ஆளை எடுத்து தேவன் பயன்படுத்துகிறதுனால அவருக்கு மகிமை உண்டாகிறதை காட்டிலும் உடைந்த ஆட்கள் மூலமாக கர்த்தர் பயன்படுத்துகிறார் என்பது அதிக கனத்தை உண்டாக்குகிறதா இருக்கு. காரியத்தின் அஸ்திபாரம் என்னன்னா, நீங்க பர்ஃபெக்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அவரை விசுவாசித்தால் போதும், அவருடைய கிருபை போதுமானதாக இருக்கிறது. ரோமர் 5:1 வாசிக்கிறோம், கிருபையின் விசுவாசத்தை கொண்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனோடு சமாதானம் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயிருக்கிறது. எதன் அடிப்படையில்னா, என்னுடைய பர்ஃபெக்ஷன் அடிப்படையில் தேவனுக்கு எனக்கு ஒப்புரவாகவில்லை, சமாதானம் உண்டாகவில்லை. இயேசுதான் அந்த சமாதானத்தை உண்டாக்கினார். அந்த தேவனோடு இருக்கிற உறவை நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதனால் பெற்றுக்கொண்டேன். அந்த காரியத்திலே நாம் நிலைத்திருந்தால், தேவனோடு எனக்கு உறவு இருக்கும்போது, சமாதானம் இருக்கும்போது, அவருக்கு முன்பதாக நான் நீதிமான் என்று காணப்படும் போது நான் குறைவுள்ளவன் என்ற எண்ணம் எனக்கு இருக்கக்கூடாது. இந்த காரியங்களை அறிந்திருந்தாலும் நான் பர்ஃபெக்டாக இருக்கணும், நான் குறையுள்ளவனாக இல்லாமல் நான் தேறினவனானால் தான் தேவன் என்னை பயன்படுத்துவார் என்ற ஒரு மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்கிறது கிறிஸ்தவர்களுக்கு. கேட்குற அந்த காரியம் எதுவுமே புதுசல்ல, இருந்தாலும் அந்த மனப்பான்மை மாறாமல் இருக்கு. அதை மாற்றணும்னா என்ன செய்யணும்னா, முதலாவதாக இது ஒரு பொய் என்பதை அறிந்து, நான் பர்ஃபெக்டாக இருந்தால்தான் தேவன் என்னை பயன்படுத்துவார், என்னை கனப்படுத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார் என்ற காரியம் உலகத்தின் மூலமாகவோ பிசாசின் மூலமாகவோ எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தவறான நம்பிக்கை என்பதை அறிந்து அதை குறித்து மனம் திரும்ப வேண்டும். இது தப்பு. தேவன் சொல்லுகிற, வேதம் சொல்லுகிற சத்தியத்தை நான் நம்பாமல் உலகம் கொடுத்திருக்கிற ஒரு காரியத்தை நம்பிட்டேனே. ஏவாள் வஞ்சிக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன? தேவன் சொன்னதை நம்பாம பிசாசு சொன்னதை நம்பினா. இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் வஞ்சிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? தேவனால் பயன்படுத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் தயங்கி பயத்திலே சோர்ந்து போயிருப்பதற்கு காரணம் வேதம் சொல்லுகிற சத்தியத்தை அவர்கள் நம்பாமல் உலகம், மாம்சம், பிசாசு சொல்லுகிற காரியங்களை நம்பி செயல்படாமல் இருக்கிறதுனால தான். இது தப்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நான் அப்படியே நம்புகிறேன். நான் இவ்வளோ நாள் பிசாசு சொன்ன பொய்யை நம்பிட்டேன், உலகம் சொன்ன பொய்யை நம்பிட்டேன், என்னை மன்னிங்க என்று மனஸ்தாபப்படணும். மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடத்தில் திரும்பும்போது தேவ வேதம் சொல்லுகிறது ரோமர் 12:2 படியாக, நீங்க உங்க மனதை புதிதாக்கும் போது தான் உங்களுக்கு மறுரூபம் உண்டாகும். உங்கள் மனம் புதிதாகத்தக்கதாக வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை தொடர்ந்து பார்த்து ஆராய்ந்து இதில் தேறினவர்களாக மாற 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 உங்கள் மனது மாறும். உங்கள் மனது மாற மாற உங்கள் வாழ்க்கை மாறும், ஒரு மறுரூபம் உண்டாகும். இந்த மனப்பான்மை, என்னை மட்டுப்படுத்துகிற இந்த மனப்பான்மையிலிருந்து நான் விடுவிக்கப்பட முதலாவதாக மனம் திரும்ப வேண்டும். ரெண்டாவதாக கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிற என்னுடைய அடையாளத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியர் 1:6 வாசிக்கிறோம், உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பூமியில நாம் பிறந்து அவர் இயேசுவை விசுவாசிக்கும் போது அவருடைய புத்திர சுவீகாரர்களாய் நாம் மாற்றப்படுகிறோம். இயேசுவுக்கு ஒப்பாக உடன் சுதந்திரவாளிகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். திரியேக தேவனில் ஒருவராகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிற தேவ ஆலயமாய் நாம் இருக்கிறோம். அவருக்குள் நாம் பூரணராய் இருக்கிறோம் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கேட்கிறதோடு மாத்திரமல்ல, அறிந்து கொள்கிறதோடு மாத்திரமல்ல, அதை ஏற்றுக்கொண்டு, ஆமா, நான் என்னில் நானே பூர்ணன் அல்ல, ஆனால் தேவன் என்னை பூர்ணராய் மாற்றி இருக்கிறார், தேவன் என்னை பூர்ணராய் பார்க்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிற இருதயம் நமக்கு உண்டாகணும். அது பேர் தான் விசுவாசம். தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதை ஏற்றுக்கொள்வது தான் விசுவாசம். அதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் என்னை விசுவாசி என்று சொல்ல முடியாது. வேதம் என்னை குறித்து என்ன சொல்லுகிறதோ அதை நான் நம்ப ஆரம்பிக்கணும்.
மனம் திரும்பணும், அவருக்குள்ளாக எனக்கு கொடுக்கப்பட்ட அடையாளத்தை நான் ஏற்றுக்கொள்கிறவனாக இருக்கணும். அடுத்ததாக இந்த மனப்பான்மையை உடைத்தெறிவதற்கு தேவனுடைய இன்னொரு குணாதிசயத்தை நான் நம்பணும். என்னன்னா, பிலிப்பியர் 1:5 வாசிக்கிறோம், உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. எதை நான் நம்பணும்னா, எனக்குள்ளாக தொடங்கின நற்கிரியையை தேவன் இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் நடத்தி வருவார். நான் பர்ஃபெக்ஷன் அடையணும்னு இல்லை, எனக்குள்ளாக தேவன் கிரியை நடத்தி கொண்டு வருகிறார். அது என்னால் வரைக்கும் இயேசுவின் வருகை பரியந்தமும் அவர் என்னில் நடத்தி கொண்டு வருவார். என்னை அவர் கைவிடுவதில்லை, என்னை விட்டு விலகுவதில்லை. அவர் என்னில் செய்கிற அந்த கிரியையை நான் நம்ப வேண்டும். நான் என்னை நான் பக்குவப்படுத்தி நான் முன்னேறுகிறேனோ இல்லையோ, இது என்னால் உண்டாகிறதல்ல. நான் முன்னேறுவது, ஆவிக்குரிய வாழ்க்கையில முதிர்ச்சி அடைவது தேவன் எனக்குள்ளாக செய்ய கிரியை. என்னுடைய பக்தியினாலே என்னுடைய பிரயாசத்தினாலே நான் வளர்ந்து விட்டேன் இல்லை. நான் வளருவதற்கான கிரியைகளை எனக்குள்ளாக தேவன் செய்கிறார் என்பதை நான் நம்பணும். அவருடைய செய்கை தான் என்னை பூர்ணராய் மாற்றுகிறது என்று நம்பினா அவரை நான் நம்புவேன். அவர் என்னை பர்ஃபெக்டாக மாற்றிடுவார். நான் பர்ஃபெக்டாக மாற வேண்டும் என்பது என்னுடைய பிரயாசம் அல்ல, அவருடைய பிரயாசம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சகரியா 4:10 வாசிக்கிறோம், அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணுகிறவன் யார்? அசட்டை பண்ணாதீங்க, அதை என்டர்டெயின் பண்ணுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, கொண்டாடணும். முதலாவதாக ஆரம்பிக்கணும். அற்பமா இருந்தா பரவாயில்ல, தேவன் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் ஆரம்பத்தில் ஒரு சின்ன காரியத்தை ஏதாவது சொன்னதா செய்ய ஆரம்பிங்களேன், விசுவாசத்தில் முற்பட ஆரம்பிங்களேன். நான் பர்ஃபெக்டாக ஆனதுக்கப்புறம் நான் செயல்பட ஆரம்பிப்பேன் இல்லை. பர்ஃபெக்டாக இல்லைன்னு நீங்கள் நினைச்சாலும் அவருக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தில் செயல்பட ஆரம்பிங்கள். வசனம் சொல்லுது, அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ண முடியாது, தேவன் அதை பரிபூர்ணமாய் முடிய பண்ணுவார். சின்ன சின்ன காரியங்களில் நீங்கள் தேவன் என்னை கொண்டு இது செய்கிறாரே என்று மகிழ்ந்து பாருங்கள், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அதே நேரத்தில் ஒரு சபையின் ஐக்கியத்தை இல்லை ஆவிக்குரிய ஐக்கியத்தை நீங்கள் கொண்டு இருக்க வேண்டும். அட்டண்டன்ஸை பற்றி நான் பேசுறதில்ல. சண்டே சண்டே நான் போயிட்டு வந்துட்டேங்க அப்படி இல்லை. உங்களை பலப்படுத்துகிற, உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு ஐக்கியம் உங்களுக்கு தேவை.
யாக்கோபு 5:14 வாசிக்கிறோம், நீங்கள் குணப்படும்படி ஒருவர் இடத்தில் ஒருவர் உங்கள் குறைகளை அறிக்கை செய்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்றாரு. உங்களுடைய நான் இந்த காரியத்தில் பலவீனனா இருக்கேன், சோர்ந்து போகிறேன், தடுமாறி விழுகிறேன் என்று சொல்லி உங்களை ஆவிக்குரிய ரீதியிலே ஆலோசனை தந்து பலப்படுத்தி உங்களுக்காக ஜெபம் பண்ணி உங்களை கட்டி எழுப்புகிற ஒரு ஐக்கியம் உங்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தில் நீங்கள் சேர்ந்து இருக்கும்போது கர்த்தர் உங்களை கொண்டு செய்கிற காரியங்கள் பெரியதாக இருக்கும். அப்போ நீங்கள் அவருக்காக தைரியத்தோடு பயம், தோல்வி என்ற ஒரு காரியத்தை குறித்து பயப்படாமல் அவர்தான் என் மூலியமாக செயல்படுகிறார் என்று சொல்லும்போது தோல்வியை குறித்து பயம் எனக்கு இருக்காது. தேவன் என்னை நேசிக்கிறார் என்ற அறிவு இருக்கும்போது மனிதர்கள் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா, தேவனே என்னை ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்ற ரீதியில் பயத்தில் நான் முடங்கி இருக்க மாட்டேன். தேவன் என்னை நேசிக்கிறார். எந்த அளவுக்குன்னா தம்முடைய ஒரே பேரான குமாரனே சிலுவையில் ஒப்பு கொடுத்தாரே. திரியேக தேவனில் ஒருவராக பரிசுத்த ஆவியானவர் என்னில் வாசம் பண்ணும்படி எனக்காக ஆலோசகராக என்னோடு இருந்து செயல்படுகிற தெய்வமாக என்னோடு இருக்க அவருடைய ஆலயமாக என்னை மாற்றி இருக்கிறாரே என்ற அறிவு நிச்சயம் உற்சாகத்தை கொடுக்கிறதா இருக்கும். நீங்கள் பூர்ணராய் இருக்கணும் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களை பூர்ணராக்குவது தேவனுடைய வேலையாக இருக்கிறது. நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருந்தால் போதும். You don't have to be able, you have to be available for God. தேவனுக்காக நீங்கள் இடம் கொடுத்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தை செய்வதற்கென்று உங்களை அர்ப்பணித்தீர்களானால் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நாளிலும் உங்களுடைய சத்தத்தை கேட்ட ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர். நான் பூர்ணராய் இல்லையே என்ற பயத்தினாலே முடங்கி இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக விசேஷமாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என்னை கொண்டு தேவன் இதை செய்ய விரும்புகிறார், இதை செய்ய என்ற சத்தத்தை கேட்டும் தயங்கி பயத்திலே அவ்விசுவாசத்திலே வாழ்கிறவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக்கி இந்த நாளிலே விசுவாசத்தில் பலப்பட்டவர்களாக விசுவாசத்தோடு நீ சொன்ன காரியத்தை செயல்பட ஆரம்பிக்க அவர்களுக்கு கிருபை தாரும். நாளுக்கு நாள் அவர்கள் வளர்ந்து நீர் வைத்திருக்க அனாதி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறவர்களாக பூமியில காணப்பட உதவி செய்யும். இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் ஆண்டவர். பரலோகத்திலும் சித்தம் செய்யப்படுவது போல இவர்களுடைய வாழ்க்கையிலும் செய்யப்படுவதாக.
இவர்களை கனப்படுத்துவீராக. நாம மகிமைப்படட்டும். இயேசு நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
For contact Jayaseelan Paul Ministries, contact number 9790752795. Mail ID wordofgod.paul@gmail.com. Jayaseelan Paul Ministries வழங்கிய நற்செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.